iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
நண்பர்களே, இப்போது நீங்கள் நெடுஞ்சாலையில் போகிற வாகனத்தை பார்க்குறீங்க. இது எதை நோக்கி போயிருக்குன்னா, கிருஷ்ணகிரியிலிருந்து வர வாகனத்தை தான் பார்க்குறீங்க. இது சென்னை நோக்கி போயிட்டு இருக்குது இந்த வாகனம் முழுசும். இந்த இடத்துல கிருஷ்ணகிரியிலேருந்து சென்னை நோக்கி போகிற பைபாஸில் 12 கிலோமீட்டரில் தான் இவ்வளோ கார்கள், அதுக்கப்புறம் பைக்குகளை நீங்கள் பார்க்குறீங்க. நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறத பார்க்குறீங்க. இங்கே இருக்கிற கூட்டம் ஏதோ திருவிழாவோ அல்லது வீட்டு கிரக பிரவேசமோ இல்லைங்க. இவ்வளோ கார்கள் பைக்கு நிற்கிது இல்லையா? இது பார்த்திங்கன்னா ஏதோ கல்யாணமோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. இங்கே Angel clinic தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இங்கே சிறப்பான சிகிச்சை பார்த்தீங்கன்னாக்க எது எதுக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னா, BP, sugar, asthma, wheezing, sinus சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு இங்கே சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, கிரானிக் டிசீஸான நாள்பட்ட நோயான kidney failure, liver failure, lungs சார்ந்த பிரச்சனைகள், மூட்டு தேய்மானம், ஜவ்வு விலகிருக்கு, அதே மாதிரி பேங்க்ரியாஸ் சம்மந்தமான பிரச்சனைகள், மண்ணீரல் போன்ற கிரானிக் டிசீஸுக்கு இங்கே சிறப்பான சிகிச்சைகள் தராங்க. இவ்வளோ கூட்டம் பார்த்திங்கன்னா ரெஃபர் பண்ணி வந்தது தாங்க. இவங்க எல்லாமே ரொம்ப அருமையாக இங்கே சிகிச்சைகள் கொடுக்குறாங்க அப்படின்னு ரெஃபர் பண்ணி ரெஃபர் பண்ணி வந்த கூட்டம் தான். இங்கே இருக்கிற மருந்துகள் பார்த்திங்கன்னா சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி மருந்துகள், உயர்தர மருந்துகள் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, பாரம்பரிய சித்த வைத்தியர்களால் செய்யப்பட்ட மூலிகை மருந்துகளும் இங்கே ஏராளமாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இங்கே டாக்டர்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுற விதம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. எப்படின்னா, ஒரு பேஷண்ட்டுக்கு என்ன சாப்பிட்ணும், என்ன சாப்பிடக்கூடாது, உணவியல் முறை, வாழ்வியல் முறை எப்படி மாற்றணும், சரிவிகித உணவை எப்படி எடுக்கணுன்றதை கேர் பண்ணி நோயை பற்றியும் அதனுடைய தன்மை பற்றியும் பேஷண்ட்டுக்கு விளக்கி கூறுவாங்க. இங்கே அதுக்கு மேலே ஒரு சிறப்பான சிகிச்சை என்னென்னா, கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா, கேட்ராக்ட் வளர்ந்துருக்கு, அதே மாதிரி ரெட்டினோபதி இருக்குது, மாலை கண் இருக்குது, புற வளர்ந்துருக்கு, இது போன்ற பிரச்சனைகளுக்கும் இங்கே சிறப்பான சிகிச்சைகள் மருத்துவர்கள் கொடுக்குறத நீங்கள் பார்க்கலாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கிட்டேயும் இந்த ஒவ்வொரு மருந்துகளையும் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுற விதம் அற்புதமாக இருக்கும். அதாவது ஒருவேளை சுகருக்கு வராங்க, ஆஸ்துமாக்கு வராங்க, கிட்னி ஃபெயிலியருக்கு வராங்க, லிவர் சம்மந்தமான பிரச்சனைக்கு வராங்க, மூட்டு வலி முதுகு வலிக்கு வராங்க, உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இங்கே மருந்துகள் வந்து மருத்துவர் இந்த மருந்துகளை எப்படி எடுக்கணும், எத்தனை வேளை எடுக்கணும், இதை சாப்பிடும்போது என்னென்ன உணவை தவிர்க்கணும், என்னென்ன உணவை அதிகமாக எடுக்கணும், உடற்பயிற்சி எப்படி செய்யணும், இதோடு சேர்த்து ஒரு சில யோகாக்கள் எப்படி செய்யணும், மனசை எப்படி அமைதியாக வச்சுக்கணும், எப்படி நிம்மதியாக வாழணும், சந்தோஷமாக இருந்தால் எப்படி நோய்கள் குணமாகும் அப்படின்றதையும் குடும்பத்தில் ஒருத்தராக டாக்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுறதையும் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ கூட்டம் பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணி வந்த கூட்டங்க. அதனால் நான் இந்த இடத்த ஏன் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன்னா, நாள்பட்ட நோயால் கிரானிக் டிசீஸால் கஷ்டப்படுற உங்களுக்கு இந்த இடம் ஒரு நல்ல ஒரு தீர்வாக அமையக்கூடிய ஒரு இடமா இருக்குன்றதுனால தான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒருவேளை உங்கள் வீட்லேயோ உங்கள் நண்பர் சுற்று வட்டாரத்துலேயோ இது மாதிரி பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக இங்கே நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இங்கே சொரியாசிஸ் போன்ற பிரச்சனைகளுக்கு, நாள்பட்ட தோல் நோய்களுக்கும், அது மட்டும் இல்லை, உடல் சார்ந்த அந்த வலியால் அவஸ்தைப்படுறவங்களுக்கும், ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கும், மூட்டு வலி, முதுகு வலி, தேய்மானம் உள்ளவங்களுக்கும் இங்கே சிறப்பான சிகிச்சைகள் கண்டிப்பாக கொடுப்பாங்க. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. யாரோ ஒருத்தருக்கு நீங்கள் அனுப்புகிற வீடியோ பயனுள்ளதாக, சிறப்பான சிகிச்சை இருக்கிற இடமா இந்த வீடியோ அமையன்றதையும் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்றதையும் நான் ரொம்ப பெருமையாக சொல்ல ஆசைப்படுறேங்க. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க.